ஒரு ஏக்கர்ல எவ்வளவு இருக்குன்னு சும்மா ஒரு ரெண்டு நிமிஷத்துல சொல்றேன். ஒரு முப்பத்தஞ்சு தென்னை, ஒரு நூறு வாழை, ஒரு இருபது முருங்கை, நாரத்தை, எலுமிச்சை, மா, பலா, வாழை, கொய்யா, கொடுக்காப்புளி, நாவல், நெல்லி, சீத்தா, இலந்தை, வேம்பு, நுணா, பனை, இவ்வளவும் ஒரு ஏக்கர்ல இருக்கு. இவ்வளவு வரப்புல தான் இருக்கு.
அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க.
விவசாயத்தை ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்ன யாரும் பேசவே இல்லை, சொல்லி கொடுக்கவே இல்லை. இப்போ ஒரு ஐம்பது வருஷமா அந்த விவசாயிகளுக்கு விவசாயத்தை சொல்லி கொடுத்து கிட்டத்தட்ட விவசாயிகளை தற்கொலைங்கிற அளவுக்கு காவு வாங்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் செத்துக்கிட்டு இருக்கோம். எப்ப விவசாயத்தை படிச்சு முடிப்போம், எப்ப விவசாயம் செய்ய ஆரம்பிப்போம், எப்ப விவசாயம் முடிவுக்கு வரும், எப்ப வாழ ஆரம்பிப்போம், ஒண்ணுமே தெரியாமலே இருக்கு. இன்னும் படிச்சுக்கிட்டே தான் இருக்கோம். கூட்டம் கூட்டமா மந்த மந்தையா போய் இன்றைய வேளாண்மை, நவீன வேளாண்மை, இயற்கை வேளாண்மை இப்படின்னு பல்வேறு விதமான வேளாண்மையை படிச்சுக்கிட்டே இருக்கோம். எப்ப முடியும் என்னன்னே தெரியல. எப்ப வேளாண்மைக்கு உயிர் வரும், எப்ப வேளாண்மைய, வேளாண்மைங்கிறது உணவுங்கிறது வாழ்க்கையில ஒரு பகுதி. காலையில ஒரு தடவை சாப்பிடுவோம், மத்தியானம் வேணும்னா சாப்பிடுவோம், இல்லாட்டினா இல்லை இல்லை சாயந்தரம் ஒரு தடவை சாப்பிடுவோம். வாழ்க்கையே சாப்பாடு கிடையாது. சாப்பாடு தயாரிக்கிறதையும் சாப்பாடு தயாரிக்கிறத சொல்லி கொடுக்கறதையும் இதை மட்டுமே சொல்லி ஒரு கூட்டம் வாழ்ந்துகிட்டே இருக்கு. இதை கேட்டுக்கிட்டே ஒரு கூட்டம் வாழ்ந்துட்டு இருக்கு. சாப்பிடுறவங்களும் உற்பத்தி பண்றவங்களும் அழிஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இதான் விவசாயம் கிட்டத்தட்ட வந்து அழியிற நிலைமையை நோக்கி போயிட்டு எல்லாருக்குமே தெரியுது. தமிழ்நாட்டுல தண்ணி காணா போயிட்டு இருக்கு, தெரியும் தானே? உலகத்திலேயே தண்ணி இல்லாம போயிட்டு இருக்கு, பூமி சூடாகிட்டு இருக்கு. நம்ம இன்னும் அடுத்த தலைமுறை வாழுமா வாழலையான்னு தெரியல. எப்படியாவது வாழணும்னு போராடிட்டு இருக்கோம். நான் யாரு, நான் என்ன செஞ்சிட்டு இருக்கேன்னு ஒரு வரி கூட சொல்லாமலே இப்படி போயிட்டு இருக்கேன். ரொம்ப சீக்கிரம் முடிச்சிடணும்னு பாக்குறேன். தமிழ்நாட்டுல இருபத்தி ஏழு மாவட்டங்களை நீரை உற்பத்தி பண்ணியிருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாட்டுல இருபத்தி ஏழு மாவட்டங்களை நீரை உற்பத்தி பண்ணி விவசாயம் செஞ்சிருக்கோம். உங்க ஒவ்வொரு பயிருக்கும் ஒரு மாதிரி எடுத்திருக்கோம். இனிமே விவசாயத்தை வந்து யாரும் கூட்டம் மட்டும் கத்துக் கொடுக்க வேணாம். பேசியே இந்த ரூம்ல உட்காந்து விவசாயம் சொல்லி கொடுக்கறது, ரூம்ல உட்காந்து பணத்தை சட்டப்பையில வச்சுக்கிறது மாதிரி கத்துக் கொடுக்குற விவசாயம் எல்லாம் இல்ல. எல்லாமே செய்முறை செயல்பாட்டு தளம். இப்ப சொன்னாங்களே, மாற்றம் என்பது செய்முறை, சரியா? பேசுறது இல்ல. இது வந்து தமிழ்நாட்டுல எல்லா பயிருக்குமான மாதிரியை வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இது முற்றிலுமான தமிழர் வேளாண்மை முறை. ஒரு நீருங்கிற ஒண்ண உற்பத்தி பண்ண முடியுங்கிறது உங்கள எவ்வளவு பேருக்கு தெரியுங்கிறதே எனக்கு தெரியல. இது வரைக்கும் என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, பூமியை ஓட்டப்பட்டு உறிஞ்சிட்டே இருந்தோம், தண்ணி காணா போயிட்டு இருக்கு. தண்ணீர் இயற்கைன்னு தெரியும் எல்லாருக்கும். நெருப்பு எப்படி இயற்கையோ, மண் எப்படி இயற்கையோ, காற்று எப்படி இயற்கையோ, அது மாதிரி தண்ணீரும் இயற்கைன்னு தெரியும். ஆனா பூமியில ஓட்டப்பட்டு உறிஞ்ச உறிஞ்ச தண்ணி ஏன் காணா போயிட்டுன்னு மட்டும் தெரியவே இல்லை. அதை உற்பத்தி பண்ண முடியுமான்னு கூட தெரியல.
ஆனா அதை உற்பத்தி பண்ண முடியுங்கிற அறிவு உலகத்துல எந்த மொழியிலுமே இல்லை, தமிழ் மொழியில மட்டும்தான் இருக்கு. அந்த நாளதான் அந்த மொழியில பிறந்ததுக்காக அந்த வேலையை செஞ்சு பார்ப்போம்னு செஞ்சிருக்கேன். அததான் தமிழ்நாடு மாணவர்கள் இளைஞர் கூட்டமைப்புங்கிற அடிப்படையில இந்த வேளாண்மையை நீரை உற்பத்தி செய்யறத முதல் வேலையா நாங்க கையில் எடுத்திருக்கோம். தமிழ்நாட்டுல மனிதாபிமான அடிப்படையில தண்ணி விடுங்கன்னு கூட கெஞ்சி கூட பார்த்துட்டோம் நம்ம, இல்லையா? கேட்டோமா இல்லையா? கேட்டோம். ஆனா அதே தமிழ ஒருத்தன் சொன்னான், தங்கை அறந்து அறிந்துண்டு வாழ்வோம், ஆனால் உன் போல் இறந்துண்டு வாழ்வில்லை, பிச்சை எடுத்து வாழ மாட்டான்னு சொன்னான். யாருக்கிட்ட சொன்னான்? தன்னை படைச்ச கடவுள்கிட்டே சொன்னான். ஆனா அதையும் தாண்டி நம்ம பிச்சை கூட கேட்டு பார்த்தோம், கொடுக்கல. இனிமேலும் இன்னும் நூறு வருஷத்துக்கு கேட்டாலும் சுப்ரீம் கோர்ட்டும் தண்ணியை திறந்து விடாது, நம்மளுக்கு தண்ணி வராது. புத்திசாலித்தனமான வேலை என்னன்னா, நம்ம மண்ணுல நம்மளால நீரை உற்பத்தி பண்ண முடியும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் நீங்க தற்சார்பு வாழ், சுயசார்பு வாழ முடியும், உலகத்துக்கே தலைவனாகவும் வாழ முடியும். எல்லாம் உங்களாலேயே முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் போதுதான் உங்களுக்கு தெம்பே வரும். இதை நாங்க பேசுறதுக்கே வரல, செஞ்சுக்கிட்டே இருக்கோம். பல ஆண்டுகளா, சில ஆண்டுகளா தமிழ்நாட்டுல ஒவ்வொரு மாவட்டங்களையும் செஞ்சிருக்கோம். ஒரு ஏக்கர் மட்டுமே இருந்தாலே போறோம், அவன் லட்சக்கணக்கான ரூபாய் வருமானமா எடுக்க முடியும் அப்படிங்கறத நாங்க நிரூபிச்சுட்டு வரோம். ஒரு ஏக்கருக்குள்ளேயே எல்லா விதமான பயிர் வகைகளும் கொண்டு வந்திருக்கிறோம். எல்லா விதமான மர வகைகள். என்ன மரம்னா இந்த காட்டுலாக்கா மரங்கள்லாம், வனத்துறை மரங்கள், வெட்டுக்கு போற மரங்கள்லாம் இல்ல. புளிய மரம் தொடங்கி தென்னை மரத்திலிருந்து ஒரு ஏக்கர்ல எவ்வளவு இருக்குன்னு சும்மா ஒரு ரெண்டு நிமிஷத்துல சொல்றேன். ஒரு முப்பத்தஞ்சு தென்னை, ஒரு நூறு வாழை, ஒரு இருபது முருங்கை, நாரத்தை, எலுமிச்சை, மா, பலா, வாழை, கொய்யா, கொருக்காப்புளி, நாவல், நெல்லி, சீத்தா, இலந்தை, வேம்பு, நுணா, பனை, இவ்வளவும் ஒரு ஏக்கர்ல இருக்கு. இவ்வளவு வரப்புலதான் இருக்கு. கருவேல மரங்கள், ஒதிய மரங்கள், சவண்டல் மரங்கள், எல்லா காய்கறி இருக்கு. சேனை கிழங்குல இருந்து தொடங்கி மஞ்சள் கருணையில இருந்து சுரை, பூசணி, பீர்க்கு, பாகல் அவ்வளவுமே இருக்கு. இதை இல்லாம நிலம் முழுவதும் நெல் விளைஞ்சிக்கிட்டே இருக்கு, உளுந்து பயிர் விளைஞ்சிக்கிட்டே இருக்கு ஆண்டு முழுவதும். மண்புழு உரம் தானாவே உற்பத்தி ஆயிட்டு இருக்கு. நாற்பது ஆண்டுகளா என்னுடைய நிலத்துல பெஞ்ச தண்ணி என்னுடைய நிலத்திலேயே தான் நிக்குது. இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு சொன்னாங்க. சோறு திங்கிறானா இல்லையான்னு கேட்போம். அவன் சோறு தான் திங்கிறானா இல்லையான்னு கேட்போம். ஒரு ஆத்திரம் வந்துட்டு எரிச்சல் என்ன கேட்போம், சோறு திங்கிறானா? சோறு தின்னா அவனுக்கு அறிவு இருக்கணும்னு அர்த்தம். அதுதானே அதுக்கு அர்த்தம். சோறு திங்கிறானா இல்லையான்னு கேட்டா அவனுக்கு அறிவு இருக்கணும்னு அர்த்தம். உண்மையிலேயே சோறு தின்னா அறிவு இருக்கும். நம்ம சோறே திங்கல, சோறு மாதிரி தின்னுட்டு இருக்கோம். இப்ப கோழி, ஒரு தமிழ் கோழி வளர்த்தான்னா அந்த கோழி தானாவே முட்டை விடும், தானாவே சேவல் சேரும், தானா குஞ்சு பொறிக்கும், குஞ்சுக்கு மேய கத்து கொடுக்கும், தானாவே முட்டை இழுத்து வடகாக்கும். இவன் கோழியை புடிச்சு திங்கிறது மட்டும்தான் வேலை. இப்ப கோழி வளர்க்குறோம், கோழிக்கு இவனே தான் அடக்காக்கணும், இவனே தான் தீனி தயாரிக்கணும், இவனே தான் அதுக்கு நோய் எதிர்ப்பு ஆற்றல் கொடுக்கணும். அது குஞ்சு பொறிக்காது, முட்டை விடுறதே அதுக்கு தெரியாது. அதை ஏதாவது ஒண்ணு கத் கடிச்சதுன்னா கூட அதுக்கு ஏன் கடிக்குதுன்னே தெரியாது. கோழி மாதிரி அது. அது மாதிரி அரிசி மாதிரி நீங்க சாப்பிடுறீங்க, அது அரிசியே கிடையாது.
அதனாலதான் நோயே வருது. உணவு உணவு மருந்தாவே இருந்தது அப்ப. அந்த மாதிரி அரிசியை நாங்க தயாரிக்க கத்து கொடுக்குறோம், செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த அரிசி எப்படின்னு ஒரு வரியில சொல்லட்டுமா? வரப்பு மறைய எவன் நீரை நிறுத்தி நெல்லை உற்பத்தி பண்றானோ அந்த அரிசி தான் மருந்தாவும் இருக்கும், உணவாகவும் இருக்கும். நம்ம உடம்புல எண்பது சதவீதம் தண்ணி. இந்த தண்ணி ஒவ்வொரு நாளும் ரீப்ளேஸ்மெண்ட் ஆயிடும். நம்ம உடம்புல சூடும் இருக்கு, சொரணை இருக்கு. வீட்டுல கேட்போம்ல, சூடு சொரணம் கறியில இருக்கா இல்லையான்னு. சூடு இல்லைன்னா செத்து போயிடுவோம், சொரணை இல்லைன்னா உணர்ச்சி இல்லைன்னு அர்த்தம். இந்த ரெண்டும் இருக்கணும்னா சூடு ஒவ்வொரு நாளும் உடம்புல சூடு இருக்குல்ல, நீரின் கொதிநிலை அளவுக்கு உடம்புல சூடு இருக்கு, அதனாலதான் வேர்வை வருது. இந்த சூடு ஒவ்வொரு நாளும் புதுப்பிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த சூடு தங்கினாலே நோய் தான். மூளை சூடு, மூலத்துல சூடு தங்கினா மூளை சூடு, உயிரணுக்களை சூடு தங்கினா வெட்டை சூடு, எங்கெல்லாம் சூடு உடம்புல தங்குதோ அது நோயாயிடும். அது மாதிரியே நீர் தங்கினா நோய். ரெண்டு லிட்டர் தாகத்துக்கு தண்ணி குடிப்போம், வயிற்றுல ஊத்திப்போம், நீரை வயிற்றுல ஊத்திக்கிறோம், உடம்புல தானே ஊத்துறோம். நீர் கொள்ளுதுன்னு யாராவது சொல்லுவோமா? ஒரு தும்மல் பட்டா நீர் கொள்ளுதும்போம். ஏன்? அது ரத்தத்திலேயே சேருது. அதனால நீர் உள்ள தங்கினாலும் தப்பு, ஆனா இந்த நீர் இல்லாட்டி போனாலும் தப்பு. உடம்புல சூடு குறைஞ்சா ஜன்னி, கொஞ்சம் சூடு கூட போனா காய்ச்சல். இதுக்காகவே ஒரு பொருளை கண்டுபிடிச்சாங்க நம்ம முன்னோர்கள். உடம்புல உள்ள தண்ணீரை பூரா ஒவ்வொரு நாளும் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும், இந்த வெப்பத்தையும் உடம்புல இருந்து கடத்தணும். இதுக்காகவே தான் நெல்லுங்கிற ஒரு பொருளையே கண்டுபிடிச்சாங்க. நெல்லு இயற்கை கிடையாது, செயற்கை. நெல்லை கண்டுபிடிச்சவன் ஒரு தமிழன். இது யாரும் பேட்டன் ரைடா கொண்டு வர முடியாது. வேம்புக்கு மஞ்சளுக்கு ஏதாவது கொண்டு வந்தாங்க பாருங்க, அது இல்ல, இதுக்கு கொண்டு வர முடியாது. அந்த நெல்லை கண்டுபிடிச்ச தமிழன் நம்ம இன்னும் கடவுளாவே வணங்கிட்டு இருக்கோம். யாருக்காவது தெரியுமா? தெரியாது. அவன் நெல்லுக்கு வேலி கட்டின இடத்துக்கு திருநெல்வேலின்னு பேரு. அவன் நெல்லை விதைச்ச இடத்துக்கு திருநெல்லி திருத்தெளிச்சேரின்னு பேரு. அவன் பேரே நெல்லுலயே தான் வச்சுக்கிட்டான். நான் தான் நெல்லுக்கே அப்பான்னு சொல்லி நெல்லையப்பன்னு பேரு. நெல்லை கண்டுபிடித்தவன் ஒரு தமிழன். அவன் கண்டுபிடிச்ச நெல்லை தான் நம்ம இன்னைக்கும் சோறா சாப்பிட்டு இருக்கோம். பூமி சூடாயிட்டுன்னு எல்லாருக்கும் தெரியும். இன்னும் கொஞ்ச நாள்ல பூமி அழிய போகுது தெரியுமா? உலக விஞ்ஞானிகள் ரொம்ப பயப்படுறது அணுகுண்டுக்கு இல்ல, பூமி சூட்டை எப்படி தவிர்க்கிறதுன்னு தான். பூமி சூட்டை எப்படி தவிர்க்கணும்னு யார் சொல்லி கொடுத்தா? பூமி சூட்டை தவிர்க்கிறதுக்கு வழி இருக்கா? மரம் நட்டா வரும் போயிடுங்கிறாங்க. பூமியில தண்ணியை நிறுத்தினா பூமியினுடைய வெப்பம் தனியும். ஐம்பது அறுபது ஆண்டு காலம் கோடிக்கணக்கான டன்னு தண்ணியை நம்ம பூமியில இருந்து ஓட்ட போட்டு உறிஞ்சிட்டோம். நம்ம அப்பா மாட்டெல்லாம் செய்யாத வேலையை நம்ம செஞ்சிட்டு இருக்கோம். நெருப்பெரிஞ்சுன்னா தண்ணி முன்னூத்துனா தாங்க அணைக்க முடியும். சூடு தண்ணி நாய்க்கு அதிகமா சூடு வந்து என்ன செய்யும்? தண்ணியில போய் உட்காந்துக்கும். சூடு தாங்கலன்னா தண்ணி குடிக்க போய் உட்கார்றது இல்ல. சூட்டை தணிக்கணும்னா பூமியில நீரை நிறுத்தினாதான் பூமியினுடைய வெப்பம் தணியும். இதுக்காக தான் வரப்படுத்து அந்த காலத்துல நீரை நிறுத்தினாங்க. எத்தனை வருஷம்? மிக பழைய நூல் தொல்காப்பியம். தொல்காப்பியத்திலே அது மாதிரிதான் சொல்லி இருக்கு. வரப்படுத்து நீரை உற்பத்தி செய்கின்றோம், நீரை நிறுத்துகின்றோம். எல்லா பயிர்களுக்கும் மாதிரி தென்னையை எப்படி பயிர் வைக்கணும், மாமரத்தை எப்படி பயிர் வைக்கணும், புளிய மரத்தை எப்படி பயிர் வைக்கணும், புல்லு எப்படி பயிர் வைக்கணும், கத்தரி எப்படி பயிர் வைக்கணும். அதிகமான விளைச்சல், மிக அதிக விளைச்சல், மிக அதிக விளைச்சலுக்காக தாங்க நாங்க நம்ம வந்து ரசாயன உரம்லாம் போடுறோம். அந்த விளைச்சல் நீங்க சாதாரணமாவே கொண்டு வந்தீங்கன்னா அதை பண்ணவே வேண்டாம், எதுவுமே வேண்டாம். உரம் போடுன்னு சொன்னா ஒண்ணும் இல்லை, உங்களுக்கு நிறைய விளையுதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க ரசாயன உரம் கொடுத்து போட சொன்னா போட மாட்டேங்க, நல்லா தான் விளையுது, நீங்க எனக்கு வேற வேலை இருக்கு நீ போன்னு சொல்லுவோம்.
நிறைய பேர் விவசாயம் செய்யறதுக்கு எதுக்கு தெரியுமா வராங்க? வேற வேலை தெரியாது, அதுக்காக வராங்க. விவசாயத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு பணம் வேணும், அதுக்காக தான் உரமே போடுறாங்க. ஒண்ணுமே இல்லாம உங்களுக்கு எல்லாமே விளையும்னு தெரிஞ்சுக்கிட்டா நீங்க எதையுமே போட வேணாம். விவசாயங்கிறது தானாவே வந்துகிட்டே இருக்கும். இதை நாங்க செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். வாய்ப்பு இருந்தா நம்ம இன்னொரு கூட்டத்துல விரிவா நாங்க எங்கெங்கெல்லாம் மாதிரி பண்ணைகளை வடிவமைச்சிருக்கோம், அதுல என்னென்னலாம் பயிர் வைக்கிறோம் அப்படிங்கிறத உண்மையாவே நீங்க போய் பாருங்க, தெரிஞ்சுக்குங்க. மறுபடியும் நாங்க கூட்ட ரூமுக்குள்ள உட்காந்து விவசாயம் சொல்லி கொடுக்கறது இல்ல, நாங்க சொல்லி கொடுக்கறது எல்லாமே பயிற்சி களம், பயிற்சி பற்ற எல்லாமே தோட்டங்கள், அந்த பயிற்சி கூடங்களா நாங்க வந்து வயல்வெளிகளையும் தோட்டங்களையும் தான் பாவிச்சிருக்கிறோம். அங்கேயே தான் எல்லா விவசாயம் இருக்கு, எல்லா மாதிரிகளும் உயிரோடயே இருக்கு. சரியா? இது இதுக்கு எனக்கு பேச வாய்ப்பளித்ததற்கு நன்றி. நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழ்நாடு மாணவர்கள் இளைஞர்கள் கூட்டமைப்புன்னு ஒரு அமைப்பு இருக்கு. அதுல வந்து டெலகிராம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. நாங்க எந்தெந்த ஊர்ல எல்லாம் என்னெல்லாம் செஞ்சிருக்கோம், என்னென்ன பயிர் செஞ்சிருக்கோம், முதல்ல போய் பார்க்கும்போது எப்படி வெறும் தரிசு நிலமா இருந்தது, அதுக்கப்புறம் அதுல என்ன செஞ்சிருக்கோம், எப்படி தண்ணி இல்லாத கிணத்துல தண்ணி வந்திருக்கு, அந்த தண்ணி எவ்வளவு வந்திருக்கு, இப்ப அதுல என்னென்னலாம் பயிர் வச்சிருக்கோம், பயிர் எப்படி வச்சிருக்கோம், நாத்து எப்படி விட்டுருக்கோம், எல்லாமே ஆவணங்களாவே வருது. உங்க ஊர்ல ஒரு ஏக்கர் நிலம் இருந்தா நீங்களே உடனே உங்க ஊருக்கு நீங்க தான் மாதிரி பண்ணையே அவங்க உங்க இடத்துலயே போய் நாங்க முற்றிலுமா எந்தவித பயிற்சி கட்டணமும் இல்லாம இலவசமா தான் சொல்லி கொடுத்துட்டு வரோம். சரியா? புரிஞ்சுக்கோங்க. என்னுடைய தொலைபேசி எண் தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி மூணு அறுபது ஐம்பத்தைந்து பதிமூணு ஐம்பத்தி மூணு. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், தொண்ணூத்தி மூணு அறுபது ஐம்பத்தஞ்சு பதிமூணு ஐம்பத்தி மூணு. என்னுடைய பெயர் வந்து gnanaprakasam, mayiladuthurai என்னுடைய சொந்த ஊரு. தமிழ்நாடு மாணவ இளைஞர்கள் கூட்டமைப்புன்னு ஒரு டெலிகிராம், அதாவது வாட்ஸ்அப் குரூப் இருக்கு பாத்தீங்களா, அது மாதிரி டெலகிராம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதுல எங்களுடைய பதிவுகள் ஒட்டு மொத்தமாவே இருக்கு. நீங்க இன்னைக்கு சேர்ந்தீங்கன்னா கூட மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு ஆரம்பித்த பதிவுகள் அனைத்துமே ஊர் அவங்களுடைய விவசாயிகளுடைய முகவரி எல்லாமே அதுல இருக்கு. நீங்க அதுல வந்தீங்கன்னா பாத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.